திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறை அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருக்கோயிலோடைய வரலாறு. இது ஒரு அதிசய வாய்ந்த கோயில். காசியில் உள்ள இறைவனை 16 முறை சென்று வழங்குகிறோம். ஆனால் இந்த தலத்தில் ஒரு முறை சென்று வழங்கினால் அதுக்கு இணையாகும். அதுவில் இந்த சமமான தலத்தில் ஒரு விதமான நம்பிக்கையோடு இந்த தலத்தில் காணலாம். அதோடு இந்த திருவண்ணாமலையில் 8 முறை சென்று வழிபடுவது, சிதம்பரத்தில் 3 முறை வழிபடுவது. ஆனால் இந்த தலத்தில் ஒரு முறை வழங்கினாலே சமமாகும். இந்த தலத்தில் பள்ளியறையில் சுவாமி கோயிலாக உள்ளது. இறைவி பள்ளியறையில் எழுந்தருளச் செய்யும் இந்த தலத்தில் தனி சிறப்பாகும். அதைத்தான் நம்ம இந்த அதிசயமான திருத்தலத்தில் பார்க்க போகிறோம். திருப்பாதிரியூர் புலியலூர் பாடலீஸ்வரர் திருக்கோயில் கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இடமாகும். சம்பந்தர், அப்பர் இருவர் பாடல் பெற்ற தலமாகும். 274 சிவாலயங்களில் 229 தேவாரம் பாடல் பெற்ற தலமாகும். நடுநாட்டு தலமாகும். பெயர்கள் கடைஞானனூர், கூடல், புதுநகர் என புராண பெயர்கள் கூறப்படுகிறது. இப்பொழுது திருக்கோயிலுக்கு செல்லலாம். மூலவர் பாடலாடீஸ்வரர், கன்னிவண்ணநாதர், தோன்றால் துணைநாதர், கடல் ஞானம் உடைய பெருமான் என சிவ கொழுந்தீஸ்வரர், உத்தம அரசர், பாடநாதர், ஏற்றும் பிரானாக இந்த தலத்தில் உள்ள சுவாமிக்கு பெயர் உண்டு பாடலாடீஸ்வரருக்கு. அடுத்து தாயார் சன்னதி, பெரிய நாயகி, உலகை நாயகி, அருந்தகை நாயகி, பிரத்தை நாயகி ஆகியவை இந்த அம்பாளுக்கு பேருண்டு. தலைவிருட்சமாக பாதிரி மரம் உள்ளது. தீர்த்தம் சிவகரை பிரம்ம தீர்த்தம் கடலில் உள்ளது. சிவகார தீர்த்தம், திருக்குளம், பாலாடை, கொற்றவன் நடி, தென்பெண்ணை ஆறு ஆகியவை இந்த தலம் தீர்த்தமாக உள்ளது. பாடியவர்கள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆவர். 1000 முதல் 2000 வரை முன்பு உள்ள திருத்தலமாகும். இது சோழரின் கட்டுமான கலையில் கலை சிற்பமாகும். இந்த தலம் அமைந்துள்ள இடம். இந்த தலத்தில் திருப்பாதிரிப்புலியூர் நிலையம் இருந்து சுமாராக 0.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தலமாகும். இது பல்லவர், சோழர் காலத்தில் கட்டப்பட்டது.
தொல்லிய நம்பிக்கை. இந்த தலத்தில் மூலவர் தன்னைத்தானே தோன்றிய சுயம்பு மூர்த்தியாக தோன்றியதாக நம்பப்படுகிறது. அதோடு அப்பரை கல்லில் கட்டிய கரையில் விட்டு அதில் மிதந்த இந்த தலத்தில் பக்கையில் கரை சேர்ந்ததாக தொல் நம்பிக்கையாகும், ஐதீகமாகும். அதாவது பாலிமரம் என்பது வடமொழியில் பாலகம் என கூறப்படுகிறது. பெருமை. மகேந்திரவர்ம மன்னர் திருநாவுக்கரசை கல்லில் கட்டிய கரைபோது கல் தெப்பமாக மாறியது. திருப்பாதிய புலியலூரில் கரை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. அதில் இந்த காரணத்தினால் கரையேறு விட்டு குப்பம் என அழைக்கப்படுகிறது. இங்கே திருநாவுக்கரசர் பதியம் பாடியுள்ளதாக புராணங்கள் கூறுகிறது. அகத்தியர், வியாக்கிரபாணியர், மங்கர முனிவர், மன்னியர், ஆதிராசர் ஆகியவர்கள் பூஜித்த பேர் பெற்ற பாடல் பெற்ற தலமாகும். இங்கே காசிக்கு 16 முறை சென்று வழிபட்டாதான் சிறப்பு. ஆனால் இந்த தலத்தில் ஒரு முறை வழிபட்டால் காசிக்கு சென்ற சமம் என நம்பிக்கை உள்ளது. திருவண்ணாமலை 8 முறை சென்று வழங்க வேண்டும். சிதம்பரம் 3 முறை சென்று வழங்க வேண்டும். ஆனால் இங்கே உள்ள தலத்தில் உள்ள இறைவனையும் இறைவியும் வேண்டிக் கொண்டால் ஒரு முறை சென்ற அதுக்கான பலன் கிட்டும். இங்கே தமிழ்நாட்டிலேயே திருப்பாலி புலியலூரில் கலைமைமிக்க சிற்பங்கள் உள்ளது. சிறந்த சிற்ப கலைக்கூடமாக இந்த தலத்தில் உள்ளது. ஆகம விதிப்படி நிறுவப்பட்ட சிற்ப கலைக்கூடமாகும். அதோடு இங்கே இன்னொரு சிறப்பாகும். இங்கே பள்ளியறையே சுவாமி கோயிலாக உள்ளது. இறைவி பள்ளியறையில் எழுந்திருந்து செய்வார் என இந்த தலத்தில் சிறப்பாகும். வழிபட்டவர்கள் இந்த திருக்கோயிலில் வியாக்கிரபாணியர் என புலிக்காலுடைய முனிவர் திருநாவுக்கரசு போல வழிபட்டு இந்த திருத்தலத்தில் என கூறியவர்கள். புலிக்காலுடைய முனிவர் இங்கே தவம் செய்து பெயர் பெற்று நம்பப்படுகிறது. அதனால் இந்த தலத்தில் காரணத்தினால் இந்த ஊர் பாரிரி புலியலூர் என பெயர் பெற்று கூறப்படுகிறது. திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு மக்கள் சுவாமியும் அம்பாளையும் வழிபாடு செய்ய வேண்டும். இத்தகையமிக்க இந்த சிறப்பான தலத்தில் ஒரு முறை சென்று வழிபட்டு இறைவனும் இறைவ அருளை பெறுமாறு இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.